வணக்கம். Mind and feelings YouTube channel பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய கவிதையின் தலைப்பு பொறுமை வெற்றியின் பூ. பொறுமை என்றால் பலவீனம் அல்ல, புயலை தாங்கும் வலிமைதான். காற்று அடித்தாலும் கிளை வளைந்து கொள்கிறது, ஆனால் வேரோ உறுதியாய் நிற்கிறது. சொல்லாத சொல்லை கடந்து விடு, சொன்னவரை மன்னித்து விடு. நெருப்பு சுடும், நெருப்பை அணைக்காது, ஆனால் நீர் மட்டும் தீயை அடக்கும். வாழ்க்கை ஒரு நீண்ட பயணம், அதில் தடைகள் பல வரும். பொறுமை என்னும் ஓர் அம்பலத்தில் நின்றால் புயலும் உன்னை தாண்டிச் செல்லும். மரத்தடியில் அமர்ந்த விதை போல பொறுமைதான் வளர்ச்சியை தரும். பழம் காயும் வரை காத்திருப்பதே வாழ்க்கையின் இனிமையை சுவைப்பது. எவரும் வாளால் வெல்ல முடியாதவன் பொறுமை என்னும் கோட்டையில் உறங்குகிறான். பொறுமை இருந்தால் உலகமே தோழன், அது இல்லையெனில் மனமே பகைவன். நன்றி. உங்கள் ஜேபி. உங்களுக்கு இந்த கவிதை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்து என்னன்றதை பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.